இந்த ஃபீல்டுக்கு ரெண்டு தடவை இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கிறோம். மித்தத்துக்கு எல்லாம் இன்டேவரோ, போஸ்ட்ரா, க்ரோ மேஜிக், ஆலிஃப், எம்எஸ்ப்ரே இது மட்டும் யூஸ் பண்ண ஃபீல்டுங்க இது. வேறு கெமிக்கல் எதுவுமே தொடாத ஃபீல்டுங்க இது. இது வரைக்கும் கெமிக்கலே ஒரு இது கூட போடலைங்க. டிஏபியோ மற்ற எதுவுமே போடலைங்க. சரியாக ஒரு ஏக்கருக்குங்க. ஒரு ஏக்கர் கரெக்டாக யூஸ் பண்ணதில் இவ்வளோ க்ரோத் கிடச்சிருக்குதுங்க. பழுப்பு வராமல் இருக்கிறதுக்காக ரெண்டே தடவை மட்டும் இன்ஜெக்ஷன் பண்ணோம். அதில் க்ரோத்துக்கும் சேர்த்து பண்ணுங்க. நல்லா டெவலப்மெண்ட்டுங்க. நினச்ச மாதிரி வந்திருக்குதுங்க இது.